ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களை கட்ட ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். பிரச்சாரம்னு வரப்ப ரெண்டு முக்கிய கட்சிகள் தான் மக்கள் கிட்ட போய் பேசுனாங்க, ஏதோ திட்டமெல்லாம் அறிவிச்சாங்க அப்படின்னு பார்த்தா ஆட்டத்துக்கு நாங்களும் வரலாமான்னு இப்ப இன்னும் சில கட்சிகள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் and welcome to the show day to day with me D D. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நமக்கு மக்கள் பிரச்சாரம், அதுவும் தேர்தல் சமயத்துல அப்படின்னு சொன்னா ஞாபகம் வருது ரெண்டே கட்சிகள் தான். ஒண்ணு திமுகவினுடைய ஓரணியில் தமிழ்நாடு, அதுக்குள்ள வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சு ஓடிபின்னு ஒரு பஞ்சாயத்துல மாட்டினாங்க. இருந்தாலும் அது பரவாயில்ல, அது இன்னொரு பக்கம். இந்த பக்கம் அதிமுகவின் சார்புல புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் அப்படிங்கிற பேர்ல மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சாரத்தை எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செஞ்சுட்டு இருக்காரு. இன்னைக்கு வரைக்குமே மக்களை சந்திச்சு அவங்களோட குறைகளை கேட்டு அந்த பிரச்சாரத்தை சிறப்பா நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அவருடைய கட்சி சார்புல தெரிவிச்சிருக்காங்க. ஓகே, இந்த ரெண்டு கட்சிகள் தான் இப்போ இந்த பிரதானமான வேலையை பாக்குறாங்களான்னு பார்த்தா கிடையாது, நாங்களும் இனிமே இதை ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொல்லி தேமுதிக சார்புல உள்ளம் தேடி இல்லம் நாடி அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை அறிவிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் பாமக சார்புல உரிமை காக்க தலைமுறை மீட்க அப்படின்னு சொல்லி அன்புமணி அவர்களோட நடைப்பயணம் நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் தவெக சார்புல மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் vijay அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கட்சிகளும் இப்ப களத்துல இறங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இனிமேதான் அரசியல் களம் சூடு பிடிக்க போகுது. மக்கள் கிட்ட என்னென்ன மாதிரியான பிரச்சாரங்கள் செய்ய போறாங்க, என்னென்ன மாதிரியான டிராமாக்கள்லாம் நடக்க போகுதுன்றத இனிமே வெயிட் பண்ணி தான் பாக்கணும்னு அரசியல் வட்டாரங்கள் பேசிக்கிறாங்க. நேத்து தமிழகத்தை காப்போம் மக்களை மீட்போம் எழுச்சி பயணத்துல எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு சில விஷயத்தை அட்ரஸ் பண்ணி பேசியிருக்காரு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா மக்களினுடைய பிரச்சனையை அட்ரஸ் பண்ணி பேசியிருக்காரு. நேத்து அவர் விசிட் பண்ண மூணு இடங்கள்னு சொல்லப்படுற கந்தர்வக்கோட்டை, ஆலங்குடி, அறந்தாங்கி இந்த மூன்று இடங்களை பத்தி தான் அங்க இருக்கிற மக்களினுடைய பிரச்சனைகளை பத்தி தான் பேசியிருக்காரு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா ஆலங்குடியில மக்களினுடைய நிலங்களை பறிக்கிற முயற்சியில தான் திமுக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமுகவினுடைய தாரக மந்திரமே கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த தமிழகத்தை காப்போம் மக்களை மீட்போம் பிரச்சாரத்தினுடைய ஒரு பகுதியா உருட்டுகளும் திருட்டுகளும் அப்படின்னு சொல்லி இன்னொரு பிரச்சாரத்தையும் ஆரம்பிச்சிருக்காரு. இந்த பிரச்சாரத்துல மாணவர்களுடைய பிரச்சனையை ஃபர்ஸ்ட் அட்ரஸ் பண்ணிருக்காரு. இன்னும் என்னென்ன விஷயங்கள் பேச போறாரு அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பொதுவா இந்த மாதிரி பிரச்சாரம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மக்களை பத்தி பேசணும், மக்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை அட்ரஸ் பண்ணணும் அப்படிங்கறதான் மக்கள் எதிர்பார்ப்பாங்க. ஆனா திமுக சார்புல எந்த ஒரு விஷயத்த இப்போ ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? முதல்வர் உடல்நிலை சரியில்லாம அப்போலோ மருத்துவமனையில அட்மிட் ஆயிருக்காருன்னு நமக்கு தெரியும். ஆனா நியூஸ் சேனல்ஸ்லயும் சோசியல் மீடியாஸ்லயும் வைரல் ஆகிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நேற்று நள்ளிரவு முதலமைச்சரை காண துணை முதலமைச்சர் செல்ஃப் டிரைவிங் மூலமா ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காரு அப்படிங்கிறது தான் பிளாஷ் நியூஸா இருக்கு. அதாவது பெத்த அப்பாவை மகன் பார்க்க போறாரு அப்படிங்கறது ஒரு காமனான விஷயம். நைட் டைம்ல எதுக்கு டிரைவர்னு சொல்லி செல்ஃப் டிரைவிங்லயும் வந்திருக்கலாம், இதுவும் ஒரு காமனான விஷயம். இத பிளாஷ் நியூஸா போட்டு சொல்ற அளவுக்கு என்ன இருக்கு? அதாவது தமிழகத்துல எவ்வளவோ பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கான பதில் கிடைச்சதா, மக்களுக்கு இன்னும் என்னென்ன பிரச்சனைகள் நடக்குது அப்படிங்கறத அட்ரஸ் பண்ண வேண்டியதுதான் மீடியாக்களினுடைய கடமையா இருக்கு. இதை ஒரு நியூஸ்னு போடுறீங்களே, என்னப்பா உங்க சட்டம் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல தேர்வு செய்யப்பட்ட புதிய ஆறு மாநிலங்களவை எம்பிக்கள் டெல்லியில அவங்களோட பதவியை ஏற்றிருக்காங்க. திமுக சார்புல கவிஞர் சல்மா அவர்கள், வில்சன் அவர்கள், சிவலிங்கம் அவர்கள் மற்றும் அதிமுக சார்புல இன்பதுரை மற்றும் தனபால் அவர்கள், திமுகவினுடைய கூட்டணி சார்புல மக்கள் நீதி மையத்தின் தலைவரான திரு கமல்ஹாசன் அவர்கள்னு மொத்தமா ஆறு பேரு இன்னைக்கு அவங்களோட எம்பி பதவியை ஏற்றிருக்காங்க. இதுல ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, மக்கள் நீதி மையத்தின் தலைவரான விண்வெளி நாயகன் திரு கமல்ஹாசன் அவர்கள் கமல்ஹாசன் எனும் நான் அப்படின்னு சொல்லி தமிழ்ல அவரோட பதவி ஏற்றிருக்காரு.
மாநிலங்கள் அவையின் உறுப்பினராக தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் கமல் ஹாசன் எனும் நான்.
தமிழ்ல பதவி ஏற்கிறது நல்ல விஷயம் தான். ஆனா இந்த ஊபிஸ் எல்லாரும் தமிழக மக்களை எந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா, இது கூட ஒரு மடைமாற்ற அரசியல் தான். தமிழகத்துல இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு, மக்களுக்கு போதாத காலமா இருக்கு, அவங்க எவ்வளவோ ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்றாங்க. ஆனா இன்னைக்கு சோசியல் மீடியாஸ்லயும் நியூஸ் சேனல்ஸ்லயும் என்ன ஹைலைட்டா இருக்கு? மக்கள் நீதி மையத்தின் தலைவரான திரு கமல்ஹாசன் அவர்கள் தமிழில் பதவி ஏற்றார் அப்படின்ற மாதிரி தானே இருக்கு. இப்ப தமிழை வச்சும் நீங்க அரசியல் பண்ண ஆரம்பிச்சுட்டீங்கல்லன்னு மக்கள் எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இத பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதெல்லாம் கூட பரவாயில்லங்க, அக்செப்டபிள் இல்லைனாலும் அக்செப்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன். டிஎம்கேவினுடைய ஐடி விங் சார்பில் எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, கூட்டணிக்கு எந்த கட்சிகளும் வரல அப்படிங்கிற விரக்தியில வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு நாவடக்கம் தேவை, இல்லைன்னா நாவடக்கம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு போட்டோவையும் போட்டு அந்த பதிவை தன்னுடைய எக்ஸ் தளத்துல அப்லோட் பண்ணிருக்காங்க டிஎம்கேவினுடைய ஐடி விங். அதாவது அவங்க சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, சமீபத்துல நடந்த பிரச்சாரத்துல எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒருமையில பேசியிருக்காங்க. எப்படி நீங்க ஒருமையில பேசலாம் அப்படின்னு சொல்லிதான் இந்த கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் அவர் யதார்த்தமா தானே பேசினாரு அப்படின்னு சொல்லி அரசியல் விமர்சனங்கள் வந்தாலும், இன்னொரு பக்கம் நாவடக்கம் தேவை, சரியான வார்த்தைகளை பயன்படுத்தணும்னு யார் சொல்றா? டிஎம்கேவினுடைய ஐடி விங் திமுக. அப்ப நம்ம ஊபிஎஸ் பேசுறதெல்லாம் இவங்களுக்கு கேட்குமா கேட்காதா, இல்ல அந்த டைம்ல மட்டும் காது கேட்காது ஆயிடுமா அப்படின்ற ஒரு டவுட் தான் இப்ப எல்லாருக்கும் எழுந்திருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மக்கள் பிரச்சாரத்துல அடுத்ததா இறங்கியிருக்க கட்சி அப்படின்னு பார்த்தோம்னா தவெக தான். மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் தவெக vijay அவர்கள் அப்படிங்கறதுலதான் இந்த பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து இன்னைக்கு தவெக கட்சியினுடைய தலைவரான vijay அவர்கள் தேர்தல் மேலாண்மை அலுவலகத்துல இரண்டு மணி நேரம் உயர்மட்ட ஆலோசனை நடத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பூத் கமிட்டி நிர்வாகிகளையும் தேர்வு செய்யறதுக்கான பணி நியமனத்துல இறங்கியிருக்காரு. பூத் கமிட்டி நிர்வாகிகளை சரியா தேர்வு செய்யாத நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. பூத் கமிட்டி நிர்வாகிகளும் கிளை நிர்வாகிகளும் மக்களுடைய வீட்டுக்கு வீடு வீடா போய் மக்களுடைய பிரச்சனை என்ன, அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நீங்க கேட்கணும், இதுல எந்த மிஸ்ஸும் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய நிர்வாகிகளுக்கு உத்தரவு போட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான தகவல் இப்ப வெளியாயிருக்கு. அதை தொடர்ந்து நேத்து தாவேகாவினுடைய நிர்வாகிகள் மக்களுடைய வீட்டுக்கு போய் குறைகள் எல்லாம் கேட்டு அங்க ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. இதுல ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் vijay அவர்கள்னு சொல்லி அதுல vijay அவர்களுடைய முகம் இருக்க மாதிரி ஒரு ஸ்டிக்கர், கீழேயே ஆனந்த் அவர்களுடைய முகமும் இருந்திருக்கு. இப்ப முதல்வர் வேட்பாளர் vijay அவர்களா ஆனந்த் அவர்களான்னு ஒரு கன்ஃபியூஷன் வரும் இல்லையா?
ஆல்ரெடி ஆனந்த் அவர்களை சும்மாவே வச்சு செய்யறாங்க, நீங்க வேற ஏன்பான்னு பதறி போன ஆனந்த் தயவு செய்து என்னுடைய போட்டோவை எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு vijay அவர்களோட போட்டோ இருக்க ஸ்டிக்கரை மட்டும் எல்லா வீடுகளையும் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னடா தவெகவுக்கு எல்லாமே பாசிட்டிவா நடக்குது, நல்ல நல்ல விஷயங்கள்லாம் பண்றாங்க, களத்துக்கே வரமாட்டேன்னு சொன்னாங்க, இப்ப களத்துல இறங்கிட்டாங்களேன்னு நிறைய பேர் பேசிக்கிட்டு இருந்தாலும் எங்கேயாவது ஒரு அடி விழுகணும் இல்லையா, அந்த மாதிரி தான் இப்போ ஒரு பிரச்சனை எழுந்திருக்கு. என்ன அப்படின்னா, தவெகவினுடைய நிர்வாகிகள் சிலர் எங்களுக்கு பதவி கொடுக்கணும் அப்படின்னா நீங்க ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கொடுக்கணும்னு சொல்லி எங்க கிட்ட கேட்கறாங்க அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணிருக்காங்க. உதாரணத்துக்கு நகரமன்ற தலைவர் போஸ்டிங் வேணும் அப்படின்னா பதினஞ்சு லட்சம் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் இந்த மாதிரி காசு கொடுத்தாதான் பதவி கொடுப்பேன்னு சொல்றாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட்டை எழுப்பியிருக்காங்க.
ஊழலற்ற ஒரு ஆட்சி நிர்வாகத்தை உங்களால கொடுக்க முடியும்னா பொறுப்பு வாங்கும் போது பணம் வாங்கிட்டு எப்படி கொடுக்க முடியும்? அதோ இந்த எண்ணற்ற இளைஞர்கள் தளபதி நம்பி வராங்க. ஐம்பதாயிரம் கூட, ஒரு லட்ச ரூபா கூட. ஏற்கனவே பதினஞ்சு லட்ச ரூபா நகரமன்ற தலைவர் அண்ணன் கிட்ட தான் கேட்டாங்க. நகரமன்ற தலைவருக்கு பதினஞ்சு ரூபா பணம் கேட்டாங்க.
இதுக்கு தவெக சார்புல என்ன மாதிரியான பதில் சொல்லுவாங்க, என்ன மாதிரியான அறிக்கையை விட போறாங்க அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மதிமுகவினுடைய பொதுச் செயலாளரான திரு வைகோ அவர்களை எதிர்த்து உண்ணாவிரதம் இருக்க போறேன் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி அப்படின்னு சொல்லி மல்லை சத்யா அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து முக்கிய பொறுப்புல மல்லை சத்யா அவர்கள் இருந்தாங்க. ஆனா இப்போ சமீபத்துல துரை வைகோ அவர்களுக்கு தான் இந்த முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. அது மட்டும் இல்லாம வைகோ அவர்கள் மல்லை சத்யா அவர்களை துரோகின்னு சொன்னாரு. இதை கேட்டு தாங்கிக்க முடியாத மல்லை சத்யா அவர்கள் ஒரு டிவியினுடைய நிகழ்ச்சியில லைவ்லயே வந்து கண்ணீர் மல்க அழுதாரு. இந்த மாதிரி நிறைய சலசலப்புகள் இருந்துச்சு. அதை தொடர்ந்து இதையெல்லாம் தாங்கிக்க முடியாததுனாலதான் அவர் இந்த உண்ணாவிரதத்தையே இருக்க போறாரு அப்படின்னு சொல்லி அரசியல் வட்டாரங்கள் பேசிக்கிறாங்க. இன்னைக்கு பாமகவினுடைய நிறுவனரான திரு ராமதாஸ் அவர்களுக்கு பிறந்த நாள். அதை தொடர்ந்து பாரத பிரதமரான திரு narendra modi அவர்கள், மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் இருவருமே தொலைபேசி மூலமா அவங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ராமதாஸ் அவர்களுடைய வாழ்க்கை படமாக போகுது, அதுவும் ஐயாங்கிற பேர்ல அப்படின்னு சொல்லி ராமதாஸ் அவர்களா ஆரி அவர்கள் தான் நடிக்க போறாங்கன்னு இப்ப அந்த படத்தினுடைய லுக்கையும் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த படத்துல என்னென்ன மாதிரியான கண்டென்ட் இருக்கும், ஒருவேளை அன்புமணி அப்படிங்கிற கேரக்டர் இருக்குமா, இருந்தா யார் நடிப்பாங்க அப்படின்ற மாதிரி நிறைய கியூரியாசிட்டி எல்லாம் எழுந்திருக்கு. ஒருவேளை இவருடைய குடும்பத்துல இருக்க ஆட்கள் எல்லாருக்கும் இந்த இந்த நடிகர்கள் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் யாரு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. என்ன டிடி எல்லாமே அரசியல் கட்சிகளை பத்தியே இருக்கே, அப்ப தமிழ்நாட்டுல மக்கள் எல்லாரும் நல்லா இருக்காங்களா, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. அது எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? நிறைய பிரச்சனைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா அதுல ஒரு சில முக்கியமான விஷயங்களை அட்ரஸ் பண்ணும் அப்படின்னா, தூத்துக்குடியில இருக்கக்கூடிய ஒரு அங்கன்வாடியில தன்னுடைய குழந்தைக்கு கொடுக்கப்பட்ட மூன்று முட்டைகள் கூமுட்டையா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அம்மா அங்க இருக்கக்கூடிய ஆசிரியருக்கு கால் பண்ணி கேக்குறாங்க. அவங்களுடைய கான்வர்சேஷனை மட்டும் கேளுங்களேன்.
ஏக்கா, நேற்று வாங்கிட்டு வந்த மூணு முட்டையுமே கூ முட்டைக்கா.
ஆமாம், அதுக்கு நாங்கள் என்ன பண்ண, கவர்மெண்ட் அப்படி தான் தருது.
கவர்மெண்ட்லேயே கூ முட்டை தான் கொடுக்காங்களா?
ஆமாம், கவர்மெண்ட்லேருந்து தாரதை தான்.
இப்போ இதை கம்ப்ளைண்ட் பண்ணுறதா இருந்தால் இது கம்ப்ளைண்ட் கொடுக்கதா இருந்தால் யார்கிட்ட கொடுக்கலாம்?
ஆ சிஎம்முக்கே நீ பண்ணிரு.
சிஎம்கா?
ஆமாம், பண்ணிரு.
யாருக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு கேட்டா முதல்வர் அவர்கள்ட்டே டைரக்டா கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணலாமா? அந்த அளவுக்கா முதல்வர் வந்து நம்ம கிட்ட ஃப்ரெண்ட்லியா இருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கன்வாடி மையம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏழை எளிய மக்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு சத்தான உணவு கிடைக்கணும் அப்படிங்கறத மையப்படுத்தி தான் இந்த அங்கன்வாடி மையங்கள்ல உணவு கொடுக்குறாங்க. ஆனா அதுவுமே சரியில்லாம இருக்கு. அரிசி பருப்புகள்ல புழு இருக்கு அப்படின்னா கவர்மெண்ட் கொடுக்கறதுல இப்படிதான் இருக்கும் அப்படின்னு ரொம்ப அஜாக்கிரதையா பதில் சொல்றாங்க. அப்ப குழந்தைகளுக்கு சத்தான உணவு கிடைக்கவே கிடைக்காதா அப்படின்னு தமிழக அரசாங்கத்தை பார்த்து ஒரு பெரிய கேள்விதான் எழுப்பணும். இந்த கூமுட்டை விவகாரத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மதுரையில இருக்கக்கூடிய அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில ஒரு மாணவிக்கு ஒரு ஆசிரியை பாலியல் தொல்லை கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்கள போக்சோ வழக்குல கைது பண்ணிருக்காங்க. திரு narendra modi அவர்கள் பிரதமரா பதவியேற்று இன்னியோட நாலாயிரத்தி எழுபத்தி எட்டு நாட்கள் ஆயிருக்கு. அதாவது அதிக காலம் பதவியில் இருந்த இரண்டாவது பிரதமர் அப்படிங்கிற பெருமை இவரை சேர்ந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இந்திரா காந்தி அவர்கள் தான் நான்காயிரத்தி எழுபத்தி ஏழு நாட்கள் பிரதமரா இருந்திருக்காங்க. இப்போ அவங்கள பின்னுக்கு தள்ளி பிரதமர் modi அவர்கள் முதலிடத்தை பிடிச்சிருக்காரு. பிரதமர் modi அவர்கள் பிரிட்டன் சுற்றுப்பயணம் போக போறாரு அப்படிங்கிற தகவல் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அதை தொடர்ந்து இன்னைக்கு இந்தியா இங்கிலாந்துக்கு இடையே ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை இந்தியா கையெழுத்திட்டு இருக்கு. அந்த ஒப்பந்தத்துல முக்கியமா குறிப்பிட்டிருக்க சில விஷயங்கள் என்ன அப்படின்னா சுங்கவரி குறைப்பு, வேலை வாய்ப்பு, முதலீட்டு பாதுகாப்பு, இந்த மாதிரியான முக்கிய அம்சங்கள் எல்லாமே அந்த ஒப்பந்தத்துல இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.